வணக்கம் எல்லோருக்கும். இந்த அம்மா வந்து அக்கினி மயான காளி. அக்கினி மயான காளினா நாங்கள் வச்ச பெயர் இல்லை. இந்த அம்மாவை உருவாக்கும் போதே அந்த பேர் இயற்கையாகவே இங்கே வந்துருச்சு. எப்படி வந்ததுன்னு கேட்குறீங்களா? இந்த இந்த இவங்க காளி ஏற்ற மாதிரி இருக்கிறது மயானம். மயானம் அந்த மயானத்துக்கு அங்கிட்டு ரெண்டு அக்கினி. அதனால அக்கினி மயானம் காளி. நல்லா கேளுங்க. அந்த அந்த இரண்டு அக்கினி இருக்கு. அக்கினிக்கு முன்னால மயானம் இருக்கு, மயானத்துக்கு முன்னால காளி இருக்கு. மூணையும் சேர்த்து பாருங்க, அக்கினி மயான காளி இயற்கையான பெயர், நாங்களா வைக்கல. ஆனா இவளுக்கு இன்னொரு பேர் இருக்கு, தட்சண காளி. தட்சண காளினா வடநாட்டுல இருக்க உக்கரமான தெய்வம். அப்ப இந்த காளியை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னா, இந்த தாயை வணங்குனா நம்மளுக்கு பில்லி சூனியம் எதுவுமே இருக்காது. பில்லி சூனியம்னா என்ன அப்படின்னா, செய்ய செய்வன ஏவல் என்னென்னமோ பண்றாங்க, போறாம இருக்கு, எனக்கு நிம்மதியா இருக்க முடியல, என் வீட்டில் நிம்மதியா தூங்க முடியல, எங்க வீட்டில் என்னென்னமோ பண்றாங்க, வருமானம் நிற்க மாட்டுது, எங்க வீட்டுக்காரர் ஒரு நாளைக்கு போறாரு, ரெண்டு நாளைக்கு படுத்துக்கிறாரு, என்னன்னு தெரியல, எங்க புள்ளையோ நல்லா இருக்கு, அவன் திடீர்னு பார்த்தா ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் இப்படின்னு ஏதோ ஒரு குழப்பத்தை சொல்லிக்கிட்டே இருப்பியா. எல்லாத்தையும் தீர்மானம் பண்ற தாய் தான் இந்த அம்மா. தான் குழந்தை, அதாவது ஒரு ஆட்டுக்குட்டியோ ஒரு நாயோ குட்டி போடுதுன்னா குறைவா பிறந்துருச்சுன்னா எடுத்து முழுங்கிரும். நாக்குட்டியா இருக்கட்டும், ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், நக்கியாச்சு முழுங்கிரும். அதே மாதிரி தான் நம்மளுக்கெல்லாம் தாயா இருக்கிறது இதுதான். மயானத்துல இருக்கிறாங்க இந்த அம்மா. இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைச்சு வணங்குறீங்களோ கண்டிப்பா நடக்கும், பின்னாடி வந்துருவா. இங்க நான் இந்த அம்மா வந்ததுலேருந்து பத்து மணிலேருந்து விடிய காலைல மூணு மணி வரைக்கும் இந்த அம்மா நடக்கிறத கண்ணால பாக்குறேன். இங்க தங்க முடியாது. இந்த அம்மா செய்யற சேட்டை. காட்டுக்குள்ளதான் இருக்கா. இந்த ஊரு பேரு கொள்ளுக்காடு, சின்ன ஆவுடையார் கோயில், அதிராம்பட்டினம் அருகில், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், கடல் ஓரத்துல இருக்கேன். நல்லா கெடுக்க அக்கினி ஆறும் அக் மயான காடு காளி பேரு அமைஞ்சிருக்கு பாருங்க. இந்த அம்மாட்ட நீங்க சொல்லி பாருங்க, இந்த பக்கம் வரவங்க உங்க பிரச்சனை தீரும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கொண்டு வாங்க, இந்த அம்மா கிட்ட வந்தவொடனே உங்களுக்கு சரியாயிரும். ஆனா பிரச்சனை இருந்தா கண்டிப்பா நீங்க உன்னால வர முடியாது. இந்த கோயிலுக்கெல்லாம் அவ்வளவு சீக்கிரம்லாம் நீங்க வர முடியாது. இது அகத்தியருக்கு தனி கோயிலாக இருக்கு. அதுக்கு அகத்தியருக்கு முன்னால காவல் தெய்வமா இருக்காங்க காளியும் பைரவரும்.
அக்னி மயான பைரவர், இது அக்னி மயான காளி. இந்த மாதிரி ஒரு பயங்கரமான தெய்வங்கள்னு சொல்றத விட நம்மளோட உண்மையான ஒரு குல தெய்வம். அதனால எங்க இருந்தாலும் எல்லாரும் இந்த தாயை வணங்குறதுக்கு எங்க இருந்தாலும் வாங்க, உங்க பிரச்சனை கண்டிப்பா தீரும். இறைவனு இறைவனே நம்ம கூட இருக்கிற மாதிரி தாயே கூட இருக்குவாங்க. உண்மை. சிவாய நம. ஓம் அகத்தி சாய நம.